மருந்து மாத்திரைகளை விட மகன் உடன் இருந்தால் அவருக்கு தெம்பாக இருக்கும் என்பதற்காக எல்லா வேலைகளையும் போட்டுவிட்டு கடந்த 15 நாட்களாக என் தாயாருக்கு அருகிலேயே நான் இருந்தேன். அப்பொழுது இந்த ஆய்வரங்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு அழைப்பு வந்தது. பிறகு இந்த ஆவணப்படம் சம்பந்தப்பட்ட இயக்கங்கள் எனக்குள் இருந்த காரணத்தினாலும் அழைத்தவர் ஒரு திடமான குரலுடைய பேராசிரியர் என்பதாலும் இந்த ஆவணப்படத்தின் முக்கியத்துவம் கருதியும் நான் உடனே ஒரு நாளில் வந்துவிட்டு திரும்பி விடுகிறேன் என்று வந்தேன். முதலில் இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்கு பேராசிரியர் பர்வீன் சுல்தான் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு ஆட்டுக்கிடாயின் அத்தனை உறுப்புகளும் எப்படி வியாபாரமாகிறதோ அதுபோல இன்றைக்கு சினிமா என்பது அதன் அத்தனை உறுப்புகளையும் விற்பனை செய்யக்கூடிய ஒரு சூழலில் ஆவணப்படம் குறித்து ஒரு ஆய்வரங்கத்தை ஏற்பாடு செய்வதற்காக பர்வீன் சுல்தானா அவர்களுக்கும் சாரோனுக்கும் என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுகள். என்னுடைய சகோதரர் தோழர் பாமரன் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், தமிழ் சினிமா பார்த்து பைத்தியம் பிடித்தவர்களை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுக்க வேண்டும் என்றார். எனக்கும் அப்படி ஒரு ஏக்கம் இருக்கிறது. அது என்ன ஏக்கம் என்றால், சினிமா பார்த்து பைத்தியம் பிடித்தவர்களை பற்றி அல்ல, சினிமா வெகுஜன சினிமா எடுப்பது எவ்வளவு சிரமம் என்பதை சொல்றதுக்காக. ஏன்னா இப்போ நீங்கள்லாம் வந்து டாக்குமெண்ட்ரிஸ் எடுக்கிறது சம்மந்தமாக இங்கே நம்ம ஒரு ஆய்வரங்க இதில் கூடியிருக்கீங்க. நீங்கள் ஒரு வெகுஜன சினிமா எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு உண்மையான ஆஸ்பத்திரியை காமிக்க முடியுமா? ஒரு அரசு ஆஸ்பத்திரியில் போய் நீங்கள் கேமரா வச்சு படம் எடுக்க முடியுமா? ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் படம் எடுக்க முடியுமா? உண்மையிலே நான் ஒரு வேதனையோட அந்த விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் வாழ்வியல் சினிமா எடுக்கணும்னு நினைக்கிற அல்லது எடுக்க முயற்சி பண்ணுற என் போன்றவர்களுக்கு இருக்கிற சிரமமும் சிக்கலுமே என்னன்னா, வாழ்வியல் களங்களை பதிவு செய்ய முடியாது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போய் கேமரா வச்சு படம் எடுக்க முடியுமா?
பெரியார் பஸ் ஸ்டாண்டில் கேமரா வச்சு படம் எடுக்க முடியுமா? ஸோ வியாபாரம் பண்ணக்கூடிய வெகுஜன படங்களுக்கே இங்கே அனுமதி இல்லை. நீங்கள் எப்படி டாக்குமெண்ட்ரி எடுப்பீங்க? இதுதான் என்னுடைய கேள்வியே. தங்கு தடை இல்லாம எந்த இடத்துலையும் கேமரா வச்சு படம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை முதல்ல தமிழ்நாட்டு அரசு இந்த மக்களுக்கு தரணும். முதல்ல தரணும். சிசிடிவி கேமரா அப்புறம் பார்த்துக்கிடுவோம். முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த அரசு தரணும். தர்மதுரையில் ஒரு படம் எடுக்கிறேன் நான். போய் தங்கி இருந்த மதுரை மெடிக்கல் காலேஜில் அந்த படத்தை எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இத்தனைக்கும் இது மருத்துவர்களை விமர்சனம் பண்ற படமே கிடையாது, அவர்களுடைய வாழ்க்கையை விமர்சனம் பண்ற படமும் கிடையாது. கிராமப்புற ஏழை மாணவர்கள் ஏன்னா அங்கே வந்து படிக்கிறாங்க, கிராமப்புறத்துக்கு போய் அவங்க வேலை செய்யணும், சேவை செய்யணும் அப்படின்னு சொல்றது தான் வந்து அந்த படத்துடைய நோக்கம். நான் போய் டீனை போய் கேட்குறேன், சார் பெர்மிஷன் இல்லை சார். ஏன் பெர்மிஷன் இல்லை? இல்லை நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது விமர்சனம் பண்ணி படம் எடுத்துட்டீங்கன்னா. சரி, விமர்சனம் பண்ணி படம் எடுத்தாதான் என்ன? புகார் பெட்டின்னு ஒன்று வச்சிருக்கீங்களே அங்கே, அது எதுக்குன்னு கேட்டேன். அந்த இடத்துல புகார் பெட்டின்னு ஒன்று வச்சிருக்கீங்களே, அது எதுக்கு? புகாரை கொண்டு வந்து தனிப்பட்ட முறையில் எவனாவது ஒருத்தன் போடுவான், அவனை நீங்கள் தனிப்பட்ட முறையில் கவனிக்கலாம்னா எதுக்கு அந்த புகார் பெட்டி? அப்ப நிஜமான வாழ்வியல் களங்கள்ல படப்பிடிப்பு நடத்துறதுக்கு அனுமதி இல்லாத ஒரு நாட்டில் ஒரு ஆவணப்படத்துக்கான ஆய்வரங்கம் நடக்குதுன்னா அது முக்கியமான ஆய்வரங்கம் இல்லையா? அதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். இதை பதிவு பண்றதுக்கு தான் நான் இங்கே வந்தேன் முதல்ல. அப்ப முதல்ல நான் வந்து முதல் முதல்ல வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி, என் வாழ்க்கையில் என்னுடைய 20வது வயதில் நான் பார்த்த ஒரு டாக்குமெண்ட்ரி, ஒரு கிளாஸ் எப்படி செய்யறதுங்கிறத பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி. ஒரு கிளாஸ் அதை எப்படி அவங்க உற்பத்தி பண்றாங்க, எந்த நிலையிலிருந்து அதை பழுக்க காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை உருக்கி அது மறுபடியும் ஒரு பாட்டிலாக மாறி, வெறுமனே ஒரு எந்திரம் ஒரு பாட்டிலை எப்படி செய்யுது அப்படிங்கிறதா டாக்குமெண்ட்ரி. அந்த டாக்குமெண்ட்ரியோட எண்டில் வரிசையாக பாட்டில்கள் போய்கிட்டே இருக்கும். உற்பத்தியான பாட்டில்கள், செய்யப்பட்ட மிஷின் செஞ்ச அந்த பாட்டில்ஸ் அப்படியே வரிசையாக போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டில் கீழே விழுந்துடும். ஒரு பாட்டில் அப்படியே டக்குன்னு கீழே விழுந்துடும். விழுந்த உடனே எல்லா பாட்டிலும் கீழே விழுந்துகிட்டே இருக்கும். ஒரே ஒரு மனித கை அதை நேரம் எடுத்து வைக்கும். மறுபடியும் பாட்டில்ஸ் வரிசையாக போய்கிட்டே இருக்கும். டாக்குமெண்ட்ரி முடிஞ்சிடும்.
என்னதான் மிஷினரிஸ் செஞ்சாலும் ஒரு மனித கவனம் இல்லாமல் பாட்டில் கூட உருவாகிறது இல்லை அப்படிங்கிறது அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்த அந்த இயக்குனருடைய நோக்கம். ஸோ அப்போ டாக்குமெண்ட்ரி எதை பற்றி வேணாலும் எடுக்கலாம், எதை பற்றி வேணாலும் எடுக்கலாம் டாக்குமெண்ட்ரிஸ். அதுக்கான எண்ணமும் எனக்கும் உண்டு. வீரபாண்டிய கட்டபொம்முவை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இப்பயும் அதுக்கான உழைப்பு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வீரபாண்டிய கட்டபொம்முவை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கணும். அப்படி ஒரு ஆய்வு மனப்பான்மையோட அந்த டாக்குமெண்ட்ரியை நான் அணுகி போகும்போது எட்டப்பரை பற்றிய சித்திரம் எனக்கு வேறையா இருக்கு, திகிலூட்ட வகையில் இருக்கு. அவர் ரொம்ப நேர்மையானவராக அறியப்பட்டிருக்கிறார். நிறைய மக்களுக்கு வந்து அவர் வந்து தானங்கள் செய்யக்கூடிய ஒரு மனிதராக அவர் இருந்திருக்கிறார். வீரபாண்டிய கட்டபொம்மை பற்றிய சித்திரமும் வேறையாக இருக்கிறது. இதை போய் நான் கை வச்சா, இதை போய் நான் எடுத்தா, அதுக்கு பின்னாடி ஒரு சமூகம் இருக்கே, அவங்க விடுவாங்களா? நான் வெளிப்படையாகவே நான் கேட்குறேன். நான் அப்போ நீங்கள் யாரை பற்றியும் இங்கே யாருக்குமே ஆவணம் தேவையே இல்லைங்க. இங்கே ஆவணம்ன்றது யாருக்குமே தேவையில்லை. அப்போ நான் என்னுடைய பர்வீன் சுல்தானா அவர்கள் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது நான் கேட்டேன், ஆவணப்படங்களை பற்றி ஆய்வரங்கம். ஓ, தமிழ்நாட்டில் எங்கே ஆவணப்படங்கள் இருக்குது? எல்லாமே அரசு விளம்பர படங்கள் தானே இருக்குது. இங்கே எல்லாமே விளம்பர படங்கள் தான். ஞானச ராஜசேகரன் ஐயா பேசும்போது சொன்னாங்க, தமிழ்நாட்டில் வந்து ஆவணப்படங்கள் ரொம்ப நிறைய இல்லை. இல்லை, இருக்கு, நிறைய ஆவணப்படங்கள் எடுக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு தேவையான தொலைக்காட்சியில் அதை ஒளிபரப்புறாங்க. அரசியல் ஆவணப்படங்கள், அரசியல் பிரச்சார படங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் ஆவணப்படங்களை மீட்டு உருவாக்கம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறாக மட்டும் இல்லாமல், அதே சமயத்தில் தனிப்பட்ட வாழ்க்கை வரலாறாக மட்டும் இல்லாமல், கடந்த கால வாழ்க்கை வரலாறாக பற்றி இல்லாமல், ஏன் ஒரு சிட்டுக்குருவியை பற்றி கூட நம்ம ஒரு ஆவணப்படம் எடுக்கலாமே. தொலைஞ்சு போச்சு தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு சிட்டுக்குருவியை பற்றி என்ன பிரச்சனை? சிட்டுக்குருவியை பற்றி நீங்கள் ஆவணப்படம் எடுக்க தெருவில் கேமரா வச்சா கவுன்சிலரை சந்திக்க வேண்டியிருக்கும். உண்மையா இல்லை? ஒரு கவுன்சிலரை நம்மளால சமாளிக்க முடியாது. அடியும் விழுகும், பணமும் கிடைக்காது. இதுதான் பாயிண்ட். ஸோ ஆவணப்படம் என்பது ஒரு நுட்பமான, ரொம்ப நுட்பமான ஒரு கிராஃப்ட். அதை நேசித்து எனக்கு தெரிந்து ஆவணப்படங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் நிறைய கல்வியில் அதை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் லண்டன்லேயும் அதை பற்றி ஒரு வகுப்புகள் இருக்குது. நான் ஒரு காலத்தில் சேர்ந்து படிக்கணும்னு முன்னாடி நான் ஆசைப்பட்டிருக்கேன் ஆவணப்படங்கள் சம்மந்தமாக. ஸோ கம்ப்ளீட் டாக்குமெண்டேரியன் அப்படின்னா அவருக்குள்ளே இருக்கிற அரசியல், அவருக்குள்ள இருக்கக்கூடிய தத்துவம், அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தெளிவு, சினிமா மொழி பற்றிய தீர்க்கமான புரிதல், இதெல்லாம் உள்ளடக்கினதுதான் ஒரு ஆவணப்படம். அப்போ இந்த டாக்குமெண்ட்ரியாக இருக்கட்டும், டாக்கு ட்ராமாஸாக இருக்கட்டும், இந்த ரெண்டும் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமாக நமக்கு தேவைப்படுகிற ஒரு காலகட்டமாக இதை நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லாத்தையுமே ஆவணப்படுத்தணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவன் எப்படி வாழ்ந்தான் என்று யாருக்குமே அறிந்து கொள்ள ஆர்வம் இல்லை. ஆனால் எந்த ஒரு மனிதன் இறந்து போனாலும் அவன் எப்படி செத்தான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வப்படுறான். இங்கிருந்து தான் ஒரு ஆவணப்படம்ன்றது உருவாகுது. இந்த சமூகத்துக்காக உண்மையாக, நேர்மையாக, நியாயமாக உழைத்தால் அவர்களை ஆவணப்படுத்த 4ஆம் தலைமுறையில் 5ஆம் தலைமுறையில் பிறந்த சாரோன் போன்ற பேராசிரியர்கள் வருவார்கள் என்பது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போன்றோருக்கு உதாரணமாக இருக்கிறது. இந்த சமூகத்தில் உண்மையாக நம்ம உழைச்சா, நேர்மையா இருந்தா, இன்னைக்கு சமகாலத்துல அவர்கள் ரொம்ப முக்கியமான ஆட்களா நமக்கு தெரியாம இருக்கலாம். அதற்கு பின்னால் இருக்கிற அரசியல், அதற்கு பின்னால் இருக்கிற சமாச்சாரங்கள், இவர் யாரு, நம்மாலா அவராலா, இப்படி பல விஷயங்களுக்குள்ள நம்ம மண்டக்குள்ள இருக்கிறனால. ஆனால் நம்மை தாண்டி 5வது தலைமுறையில் வருகிற ஒரு இளைஞர் அவரை பற்றி ஆதங்கத்தோடு ஒரு ஆவணப்படத்தை உருவாக்க முன் வரலாம். ஸோ ஆவணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்குது. அது எந்த மாதிரியான ஒரு நாட்டில் வரலாற்றை திருத்தி எழுத வேண்டும் என்று நாமெல்லாம் குரல் கொடுக்கிற ஒரு நாட்டில் ஆவணப்படம் மிக முக்கியமான ஒரு தேவையை இங்கே ஆற்றிருக்கிறது. So documentary is a craft. அது ஒரு இயக்குனர், டாக்குமெண்ட்ரி எடுப்பவர் இயக்குனர். நான் சிறு வயதில் ஆவணப்படங்கள் எடுக்க வேண்டும் என்று தான் நான் சென்னைக்கு வந்தேன். வந்த பிறகு என்னுடைய ஹவுஸ் ஓனரையே என்னால் தாங்க முடியவில்லை. ஏன்னா அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆவணப்படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்ன ஆவணப்படம்னா, உடல் தானம் பண்ணுறாங்க இல்லையா, அரசு மருத்துவமனைக்கு உடல் தானம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த உடல் தானம் பண்ணப்பட்ட அந்த உடல் எப்படி அரசு மருத்துவமனைக்கு வருகிறது? வந்த பிணங்கள் பாதி பிணங்களை சொந்தக்காரங்க சண்டை போட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க திரும்ப. இதெல்லாம் எப்படி எங்கள் அப்பா நாங்கள் எப்படியா நீங்கள் தூக்கிட்டு வந்தீங்க, எங்கள் அப்பா வந்து எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, ஏன் அவனை வந்து உள்ளே வச்சு அறுக்க போகிறீங்களா அப்படின்னு இதை பற்றி ஒரு ஆய்வு படம் வந்து ஒன்று பண்ணணும் அப்படின்னு நான் ஆரம்பத்தில் ஆரம்பித்தேன். ஸோ அவற்றுக்கான ஒரு முகாந்திரம் இல்லை. இது ஒரு இந்த தேசிய கருத்தரங்கு மூலமாக பாமரன் அவர்கள் சொன்னதைப் போல, ஐயா ஞானசேகரன் அவர்கள் சொன்னதைப் போல, ஒரு சேர்ந்து ஒரு கூட்டமாக, ஒரு தனித்தனி பூக்களாக இல்லாமல் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு களமாக சேரும் பட்சத்தில் அப்படி ஒரு அமைப்பு ஒன்று உருவானால் அதில் அடிப்படை உறுப்பினராக இருந்து செயல்பட நான் தயார் என்று இந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன்.
இது ஒரு இயக்கமாக, ஒரு பேர் இயக்கமாக உருவாக வேண்டும் அப்படிங்கிற என்பது என்னுடைய விருப்பம். ஸோ தமிழ் இந்த கலை இந்த வாழ்வில் எனக்கு தெரிந்து ஆவணப்படத்துக்கு முதல் முறையில் ஒரு ஆ போட்ட எடிட்டர் லெனின் அங்கே இருக்கிறார். ஏன்னா ஆ போட்ட அவருடைய அந்த நாக் அவுட் என்ற படம், ஸோ டாக்குமெண்ட்ரியாக இருக்கட்டும், டாக்கு ட்ராமாவாக இருக்கட்டும், இந்த ரெண்டு வகை படங்கள் தமிழுக்கு மிக அவசியம் என்று சொல்லி இந்த மாதிரியான ஒரு நல்ல சந்தர்ப்பத்துக்கு என்னை அழைத்த பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்களுக்கும் ஷாரோனுக்கும் இந்த இயக்கம் பேர் இயக்கமாக தமிழகம் எங்கும் பரவி நிறைய ஆவணப்படத்தை உணர்ந்து ஆவணப்படத்தை முழுவதுமாக கற்று ஆழ் மனசில் நம்பிக்கையுடன் உத்வேகத்துடன் பல வெற்றிகளை இந்த ஆய்வரங்கத்தின் மூலமாக மாணவர்கள் பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.